ரோட்ல வச்சு வெற்றது ஒரு விதமான படுகொலை காட்டுக்கு இழுத்துட்டு போய் வெட்டி கையை வெட்டி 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 இந்த படுகொலை என்பது மிகப்பெரிய ஒரு ஜாதியா படுகொலையாக நான் சுட்டிக்காட்டி நான் கேட்கிறேன் எதிர்கட்சியாக இருக்கிற போது ஸ்டாலின் மிக வலிமையான ஒரு தலைவராக இருக்கிறார் ஆளுங்கட்சியாக மாறுகிற போது அவர் வேற மாதிரி இருக்காரு திமுக எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் எதிர்கட்சியாக இருந்தா எங்க பக்கம் இருக்கிறீங்க ஆளுங்கட்சி அதுக்குன்னு எடப்பாடி உட்கார வைக்க முடியாது பிஜேபி ஆர் எஸ் எஸ் உட்கார வைக்க முடியாது தமிழ் புலிகள் போன்று எழுச்சி தமிழர் போன்ற ஆட்கள் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவாரு ஒரு இடத்துல சொல்லுவாரு எவெல்லாம் ஒடுக்கப்படுறான் அவன் கையில் அதிகாரத்துக்கு ஏனென்று சொன்னால் அவன் தான் அடித்தட்ட மக்களுடைய வழிகளை உணர்ந்தவன் ஜனநாயகத்தை காப்பான் என்று சொல்லுவாங்க

இன்னும் சொல்றேன் திருச்சி சிவா ஆர் ராசா கனிமொழி திமுக எம்பிகள் தனிச்சட்டம் ஏற்ற வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் பேசினார் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக எழுத்து தமிழர் அண்ணன் திருமாவளவன் ரவிக்குமார் போன்றவர்கள் பேசினார் உண்மையை சொல்றேன் இந்த ஆறு வழக்குல இரண்டு வழக்கு இரண்டு வழக்கு பறையர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் நான்கும் தேவேந்திர உலக வேளாளர் சம்பந்தப்பட்டவர்கள்

அழகேந்திரன் ஆணவ படுகொலையை கண்டித்தும் ஆணவ குற்றங்களுக்கு எதிராக தனிச்சட்டம் ஏற்ற கோரியும் இங்கு நடைபெறக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே மூத்த தோழர்களும் எல்லாளன் மீதா அன்பு அன்புமகள் கௌசல்யா தோழர் செல்லக்கண்ணு உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நான் கொள்கிறேன் என்னுடைய மனித உரிமை தளத்தில் முப்பது ஆண்டு காலத்தில் இது போன்ற ஒரு குடூரமான ஆணவ கொலையை நான் பார்த்ததில்லை தலையை தனியாக துண்டித்து அந்த அழகேந்திரனை நிர்வாணமாக்கி சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி அந்த உடம்ப அதுக்கப்புறம் வெட்டி காயப்படுத்தி இந்த மருத்துவமனையில் போடுகின்ற போது கிட்டத்தட்ட அழகேந்திரனுடைய உடலில் புழுக்கள் நெளிகிற அளவுக்கு இந்த சிஸ்டம் இங்கே இருந்திருக்கிறது எவ்வளவு தூரம் அந்த இளைஞன் துடித்திருப்பான் அழகேந்திரன் எவ்வளவு தூரம் துடித்திருப்பான் உண்மையில் சொல்கிறேன் இந்தியாவில் இந்த பிரச்சனை இந்திய அளவில் பேசப்பட்டிருக்க வேண்டும் கோகுல்ராஜ் போன்று வேண்டும் சங்கர் போன்று வேண்டும் இளவரசன் படுகொலை போன்று பேசப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் கள்ளத்தனமாக இருப்பது நம்முடைய ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதல்ல அந்த கள்ளத்தனத்தை உடைக்கிற வேலையை தமிழ் புலிகள் செய்திருக்கிறார் தமிழ் புலிகள் கட்சி இல்லை என்றால் இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கா தமிழ் கட்சி இல்லை என்றால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள் தமிழ் கட்சி இல்லை என்றால் அந்த ஒத்த குற்றவாளியோடு முடித்திருப்பார்கள் பல குற்றவாளிகள் ஆறு பேர் ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு ஒற்றை காரணம் ஒரே காரணம் தமிழ் புலிகள் என்பதை நான் மிகவும் பாராட்டுகிறேன் அது மிகப்பெரிய இன்றைக்கு அவர்கள் என்னிடம் சொன்ன போது அவ்வளவு கொடூரமான போல நேரடியாக போய் அவங்க அந்த குடியிருப்புக்கு போனேன் ஓரத்தில் இருக்கு செட்டியார் குடியிருப்பு இருக்கிறது நாயுடு இருக்கிறார்கள் செட்டியார் இருக்கிறார்கள் அதுக்கப்புறம் குலம் சமூகம் இருக்கு தேவேந்திரகுலம் சமூகத்தை தாண்டி அது உள்ள பார்த்து ஓரத்தில் ஒரு ஒரு ஓரத்தினுடைய வினிமலை இந்த எட்டு குடும்பத்தினர்கள் அங்க வசித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தம்பி அவ அழைத்த போராளி என்கிற பிரபாகரன் அனைத்து சென்று கொண்டிருக்கும் போது அந்த தம்பி புத்திசாலித்தனமாக அந்த பிரபாகரனுடைய புகைப்படத்தை செல்போனில் அரவிந்த் என்று சொல்லக்கூடிய தம்முடைய தம்பிக்கு அனுப்பியிருக்கிறான் அதுதான் அவன் ரொம்ப நுட்பமாக பண்ணனும் நம்பி போயிருக்கிறான் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று நம்பி போயிருக்கிறான் ஆனால் இத்தகைய ஒரு படுகொலை அந்த புகைப்படத்தை பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க நாலுல ஒரு ஆணவ படுகொலை நாங்க ஆய்வுக்கு போகும்போது பையன் தலித் பையன் பொண்ணு நாய்க்கு பொண்ணு நிலக்கோட்டை பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல அழைத்து வந்து பிரித்து வைக்கிறாங்க பிரிச்சுட்டு வந்து அந்த பொண்ணை ஊருக்கு கூட்டு போய் ஊர்ல இருக்கக்கூடிய மந்தையில நாய் சங்கிலியால கட்டி போடுறான் நாய்க்கு வைக்கிற அலிமணி தட்டு சாப்பாடு போடுறான் ஊர்ல எல்லாத்தையும் வரிவசூல் பண்ணி ஒரு தண்ணீர் லாரி டேங்க்ல வேப்பலையும் மஞ்சளையும் போட்டு ஊரையே கழுவி விடுறான் கோவில கழுவி விடுறான் மூணு நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு விஷ ஊசி போட்டு கொண்டு இது ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே சம்பவம் இங்க இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டையில சாதி மறுப்பு தம்பதி போய் பல்லட ஸ்டேஷன்ல கோயம்புத்தூர் போய் எங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்ன பிறகு கூட அங்க யாருன்னு பாத்தீங்கன்னாக்க தேவேந்திர குல பையன் பொண்ணு கல்லர் பொண்ணு அந்த போலீஸ்கார என்ன பண்றான் அவங்க அப்பா அம்மா பொண்ணை பிரிச்சு கொடுக்குறான் பொண்ணை கூட்டு போறாங்க பதினஞ்சு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டே போய் வேப்ப மரத்துல புளிய மரத்துல தூக்கு மாட்டி கட்டி ஒன்று கட்டில போட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் பொதிச்சிருக்கிறான் ஊரே வேடிக்கை பார்த்திருக்கு ஒட்டுமொத்த ஊரே வேடிக்கை பார்த்திருக்கு இது எவன் வெளியில சொல்லல பதினைஞ்சு நாள் கழிச்சு இந்த தேவந்திரோட இளைஞர் என்ன சொல்றான் போய் என்னடா என் பொண்டாட்டியை காணனு பொலிச்சில குடுக்கும் போது தான் விசாரணை பண்ணும்போது தெரியுது எரிச்சிருக்கானுங்க கரிமூட்டை போட்டு சுடுகாட்டுல வச்சு எரிச்சிருக்கிறான் ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு தமிழகத்தில் ஆணவ கொலை நடக்கவில்லை என்று இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை ஒன்பது சாதி ரீதியான ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்தது கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி ஏப்ரல் மாசம் நாலாம் தேதி ராஜ்யசபால கொஸ்டின் அவர் சொன்ன ஒரு விவரம் என்னன்னா தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை மூன்று ஆணவ கொலை நடந்திருக்கு சொல்றான் எங்களுடைய ஆய்வுல தொண்ணூறு ஆணவ கொலை நடந்திருக்கு ஆனா அவன் சொல்றது மூன்று ஆணவ புனை வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா முப்பது ஆண்டு காலையினுடைய வரலாறுல ஆறே ஆறு ஆணவ கொலைகளுக்கு தண்டனை கிடைச்சிருக்கு சங்கர் கவுசுலியா வழக்கு கோகுல்ராஜ் வழக்கு அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் அபிராமி திருவாரூர் அமிர்தவெள்ளி இங்கே திருநெல்வேலி கல்பனா வழக்கு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோகுல்ராஜ் வழக்கு உண்மையை சொல்றேன் இந்த ஆறு வழக்குல இரண்டு வழக்கு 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 பறையர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் நான்கும் பக்கம் நின்று சாதி வீரர்களுக்காக போராடுகிற முன்னூறு பக்கம் அங்கேயும் இந்த சாதி ஊறி போயிருக்கின்றது வேறாபத்தாக தான் பார்க்கிறேன் ஆனால் அதை கண்டித்து இன்றைக்கு தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக இருப்பவர்கள் அதை ஒட்டுமொத்தமாக கண்டிப்பது தான் தமிழ் புலிகளுடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன் ஜனநாயக வெற்றியாக தோழர்களே ஏன் இவருக்கு ஆணவப்படை தனிச்சென்று நம்ம கேட்கிறோம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை ஏற்கனவே எஸ்இசி வழக்கு இருக்கின்ற கடந்த மூன்று ஆண்டுகளாக பதினாறு மாநிலங்களில் கூட்டம் நடத்தினேன் கூட்டம் நடத்தி பதினாறு மாநிலங்களில் பஞ்சாப்ல ஹரியானால தமிழ்நாடு ஒரிசா குஜராத் தலைமையில் கூட்டம் நடந்துச்சு அறுநூறு பேர் சேர்ந்து ஒரு சட்டத்தை எழுதணும் ஒட்டாளு ரெண்டு ஆள் அறுநூறு பேர் சேர்ந்து எழுதி கொண்டு போய் தமிழ்நாடு முதலமைச்சரை நான் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாசம் பார்த்து இதே இந்த டிராப்ட் இருக்கு இருபத்தி பக்கம் டிராஃப்ட் இருக்கு இதை நீங்கள் சட்டமாக்குங்கள் என்று அவர்களும் கொடுத்தோம் நான் கன்சிடர் பண்ற கதிர் அவர்கள் சொன்னார் ஆனால் இப்ப என்ன சொல்றாரு நான் பார்த்து பேசுறாரு மொத்தம் நாற்பத்தி ஐந்து எம்பிகளை பாராளுமன்றத்தை தனித்தனியாக சந்தித்து இந்த டிராப்ட் கொடுத்து பார்லிமெண்ட்ல பேசணும்னு சொன்னோம் இது இன்னும் சொல்றேன் திருச்சி சிவா ஆர் ஆசா கனிமொழி திமுக எம்பிகள் தனிச்சட்டம் ஏற்ற வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் பேசினார்கள் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக எழுத்துச் சமையல் அண்ணன் திருமாவளவன் ரவிக்குமார் போன்றவர் பேசினாலும் திமுக சார்பாக பேசினாங்க ஆனால் இன்றைக்கு ஆணவ கொலை தனிச்சட்ட தேவையில்லை என்றார் ஒருவேளை சங்கர் படுகொலையை வழக்கல சங்கர் கொல்லப்படாமல் கௌசல்யா கொல்லப்பட்டிருந்தா எஸ் இசி வடக்கு போட்டிருப்பாங்களா ரெண்டு பேரும் ஒரே சாதி தேவர் சமூகம் எசி சி வாடகை முடியுமா அந்த எஸ் இசி வழக்கு போட்டதுனாலதான் இந்த வழக்கு இது வரை நின்னுச்சு கோகுல் ராஜை வழக்கல நம்முடைய நீதரசர் சம்பத் குமார் கொடுத்த ஒரு முக்கியமான இடம் இருக்கு அந்த இடம் அந்த ஷாதிவரையின் யுவராஜுக்கும்

நடத்துற இந்த படுகொலை என்பது மிகப்பெரிய ஒரு ஜாதிய சைக்கிள படுகொலையாக நான் சுட்டிக்காட்டி எவ்வளவு ஒரு கொடூரமான படுகொலை இது எப்படி ட்ரெயின்ல எடுத்து வணி ஒரு புலனாய்வு என்னவா இருக்கு இந்த ஆறு ஆணவ படுகொலை வழக்கில் எத்தனை வழக்கு நாங்க ஹைகோர்ட்டு போன அப்பீல தோத்து போது அந்த சாராம்சம் எப்படி குறைஞ்சு போது கௌசிலாவுக்கு ஏவன் குற்றவாளி சின்னசாமி ஹைகோர்ட்ல விடுவிக்கப்படுறார் எவ்வளவு பெரிய கொடுமை

அந்த டிராப்ட் பார்லிமெண்ட் டேபிள் கூட பண்ணப்படல ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு காங்கிரஸ் அரசாங்கம் சொல்லிச்சு அப்போது சட்ட அமைச்சராக இருந்த வீரப்பமொழியும் உள்துறை அமைச்சராக இருந்த பாச்சிதம்பரமும் நாங்கள் ஆணவ கொலை கண்டு தனிச்சட்டம் கொண்டு வருவோம் சொன்னாங்க இதுவரை கொண்டு வரல இப்போது எல் முருகனாக இருக்கக்கூடிய இணையமைச்சர் எஸ் சி கமிஷனுடைய வைஸ் பிரசிடண்டா இருக்கும் போது அவரும் சொன்னாரு நாங்கள் ஆணவ கொலை தனிச்சட்டம் கொண்டு வந்து ஆனால் இதுவரை கொண்டு வரல ரெண்டாயிரத்தி பதினாலுல சுப்ரீம் கோர்ட் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கிடைச்சு எத்தனை மாநிலங்கள்ல ஆனவக்கொலை அடக்கன்னு இருவத்தொண்டு மாநிலம் ஒத்துக்கிட்டாங்க தமிழக அரசு இருக்கும்னு சொல்லல இல்லன்னு சொல்லலை கேஸ் அடுத்ததுலாம் சாதாரணமான கிடையாது அதனுடைய பண்டன் கௌசல்யான கேஸ்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் பக்கம் குற்றபத்திரிக்கை ஆறாயிரம் பக்கத்தையும் உச்சநீதிமன்றத்துக்கு கூட்டணும்னா எல்லாத்தையும் மொழியே இருக்கணும் மொழிய இருக்கணும்னா உட்கார வச்சு ஒரு பதினைஞ்சு பேர் உட்கார வச்சு ஒரு மாசம் மொழியே இருக்கணும்

அதுக்கப்புறம் ஸ்டேட் ஒரு வழக்கு போடுறான் அதுல முன்னூறு பக்கத்து டாக்குமெண்ட் எடுத்துட்டு ஃபைல் பண்றான் எங்க சுப்ரீம் கோர்ட்ல அந்த முன்னூறு பக்கம் டாக்குமெண்ட் இல்லைன்றதையும் நம்ம தான் கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதாக நான் கேட்கிறேன் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது ஸ்டாலின் மிக வலிமையான ஒரு தலைவராக இருக்கிறார் ஆளுங்கட்சியாக மாறுகிற போது அவர் வேற மாதிரி இருக்கார் எப்போதுமே திமுக எங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எங்க பக்கம் இருக்கிறீங்க ஆளுங்கட்சி அதுக்குனே எடப்பாடி உட்கார வைக்க முடியாது பிஜேபி ஆர் எஸ் உட்கார வைக்க முடியாது தமிழ் புலிகள் போன்று எழுச்சி தமிழர் போன்ற ஆட்கள் உட்கார்ந்தாதான் அந்த மேடம் நல்லா இருக்கும் ஏன்னா நம்முடைய அண்ணன் அம்பேத்கர் சொல்லுவாரு ஒரு இடத்துல சொல்லுவாரு எவெல்லாம் ஒடுக்கப்படுறான்னு அவன் கையில் அதிகாரத்தை கூடு ஏனென்று சொன்னால் அவன் தான் அடித்தட்ட மக்களுடைய வழிகளை உணர்ந்தவன் ஜனநாயகத்தை காப்பாற்ற சொல்லுவார்கள் அவன் கையில் ஆட்சி கொடுங்க இல்ல இவை எல்லாம் மல்லாட்டு கம்பெனிக்காரர்கள் ஓட கையில் ஆட்சி கொடுத்தா இப்போ என்ன தெரியும் அவருக்கு எனக்கு இந்த இந்த அடிப்படையில் பேசுகிறேன் நீங்க ஏன் தனித்த கேட்ட முடியல அப்புறம் எதுக்கு எங்களை ஏமாத்துறீங்க திராவிட மாடுகள் ஏன் சொன்னீங்க உங்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு நான் ஓட்டு போட்டேன் இப்ப கூட நடந்த ஓட்டு போட்டு இடதுசாரி கட்சி தோல்வியான போட்டோம் வழியில் எதிர்காலத்தில் போட வேண்டிய நிலம் அங்கதான் இருக்கு என நல்ல தலைமை இல்ல அதனாலதான் சொல்றேன் ரெண்டு காரணம் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் தனித்த ஒரு அடையாளம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல் எழுச்சி கண்டிப்பாக சொல்றேன் அப்பதான் ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை

தானாகவே முன் வந்து போனான் அப்படி எங்கேயா போறானா அவனை போய் சாதிவாதிகளை எச்சரிக்கணும் காவ் பஞ்சாயத்து எச்சரிக்கணும் இங்க நம்ம தமிழ்நாடு கேஸ் கேஸ் இருக்கு ஆறுமுக சேர்வை தமிழ்நாடு என்ற ஒரு பிரபல கேஸ் இருக்கு ஜாதி பஞ்சாயத்து காவ் பஞ்சாயத்து ஒண்ணு இதுல பெத்த பெத்தவனே கொலை பண்றான் அரசியல் கொலை இருக்கு எஸ்எஸ்சி கொலை இருக்கு பெண்கள் கொலை இருக்கு தொழில் கொலை இருக்கு எதையும் ஒருத்தர் இருப்பான் ஆனா எங்க குடும்பத்துல கொலை பண்ணுவான் யார் கேஸ் நடத்துறது

ராமதாஸ் போட்ட அந்த விதை இன்றைக்கு பல இடங்கள்ல அது வந்து பிரதிபலிக்க தான் நான் பார்க்கிறேன் அதனால இந்த தனி சட்டம் என்பது என்ன நடக்காது நீண்ட நடிக ஒரு ப்ராசஸ் எனக்கு தெரியும் அந்த வழக்கை ஒவ்வொரு வழக்காக நான் பார்க்கிறேன் அடிப்படையில சொல்றேன் கடுமையான உழைப்பு இருக்கிறது அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கு ஒரு ஆந்திராவில் ஒரு கேஸ் போய் பார்த்துட்டு வந்தேன் இதோட நான் முடிச்சுக்கிறேன் அந்த ஆந்திராவில் அந்த பொண்ணு வந்து அந்த பையன் பேரு பிரணா

அவர் சொல்லி கொடுத்தாரு யாருக்கிட்டையும் பாகுபாடு காட்டக்கூடாது யாருக்கிட்டையும் பாகுபாடு காட்டக்கூடாது இருக்குன்னு பாகுபாடு காட்டக்கூடாது இல்லைன்னு பாகுபாடு காட்டக்கூடாது எல்லோருடையும் அன்பாக படுகணும் சமத்துவமா படுகணும் ஆனால் எஸ்இஏ கண்டா மட்டும் பேசாத எஸ்இஏ கண்டா மட்டும் பேசாத எஸ்இக்கல் என்பவர்கள் இந்த நாட்டில் பாவப்பட்டவர்கள் அவர்களோடு பேசினா நம்ம குடும்ப விளங்கிடும் விளங்காம போயிடும் சொல்லி கொடுத்துருக்காரு இந்த பையன் வகுப்புல நான் எஸ் சொல்லியிருக்கேன் அப்ப அந்த பொண்ணு சொல்றா அந்த பையனை நான் பார்த்த பிறகு எங்க அப்பா யார் கூட பேசாதுன்னு சொன்னாரோ அந்த பையன் தான் உலகத்தில் மிக அழகான ஒரு இளைஞனாக என் கண்டுக்கு தெரிஞ்சான்னு அந்த பொண்ணுடைய பதிவு அதை போடுறாங்க அதனால எல்லாருக்கும் காதல் வரும் காதல் வரல அப்படின்னா மனநோய் இருக்குன்னு அர்த்தம் தயவுசெய்து மருத்துவரை பாருங்கள் என்று அர்த்தம் ராமதாசன் காலேஜ் தான் கல்யாணம் பண்ணியிருப்பார் இன்னைக்கு எவன் எல்லாம் இந்த ஜாதியை தூண்டுறானோ அவ எல்லாமே